அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடலப்பருப்பு சேர்த்து அரைக்கிறனால இது ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹீமோகுளோபின் லெவல் வந்து அதிகமாகும். நம்ம வந்து முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிட்டோன்னா தண்ணி சாறு வச்சு சாப்பிட்லாம். இல்லைனா இது மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு உடனடியாக நம்மளுடைய ஹீமோகுளோபின் லெவலை வந்து அதிகமாகும். அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சட்னி முருங்கைக்கீரையை தினமும் அன்றாடம் உள்ள தினமும் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு எந்த பாதிப்பும் எந்த நோயும் நம்மளை அட்டாக் பண்ணாத, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், இரும்பு சத்து இருக்கும். பல சத்துக்களை இந்த முருங்கைக்கீரை வந்து நமக்கு கொடுக்குது. இப்போ நம்ம வந்து சட்னி தாளிக்க போகிறோம். ஒரு வாணல் வச்சுக்கிட்டு ஒரு கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்குங்க.
அரை ஸ்பூன்.
அடுத்தது அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுக்குங்க. பாருங்கள், சட்னி.